சார் சார் பேசும்போது நீங்க சொன்னீங்க சமத்துவம் பற்றி பேசிட்டு இருக்கும்போது குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து அதாவது பள்ளிகளில் படிக்கிறாங்க குறிப்பிட்ட சமூக சேர்ந்தவங்க நல்ல வசதியான பள்ளியில படிக்கிறாங்க சொல்லுங்க இந்த கட்சியை சேர்ந்தவங்க எவ்வளவு பேர் இது மாதிரி வசதியான குறைவான பிள்ளைகளில் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க சிற்றூரில் வசதி குறைவா வசதி குறைன்றது சொல்லல சிற்றூரில் கிராமப்புறங்களில் இருக்கிற கல்வி பள்ளிக்கூடங்கள் கல்வித்தின் தரத்தை நீங்க பார்க்கலாம் சமச்சீர் கல்வி என்பது பாட புத்தகத்தில் இருக்கு பாடத்திட்டத்தில் இருக்கு பைட்ரிக்கை கல்வி முறையில இருக்குதாங்க தான் இங்கே புரியுதா உங்க கட்சியில எத்தனை பேர் அத்தனை பேர் தான் நாட்டுல என்ன நிலமை என்ன நீங்க பேசுறீங்க நீ ஏன் நடந்து போகாம கார்ல போறா சீமான் நீ ஏன் கோம்பلن கட்டாம பேண்ட் போடுற இப்படி கெட்டுட்டீங்க எல்லாரும் பேண்ட் போடுறதுக்கு பேச சார் நீ சமத்துவத்தை பேசுறீங்க சமத்துவத்தை சமத்துவத்தை பேசுறீங்க சம பங்கு கொடுக்கப்பட்டால்தான் தான் சமத்துவம் உருவாங்கன்னு பேசுறோம் انا திருச்சி சிவவாங்குதா திருச்சி சிவவாங்குறது இல்ல மறுபடியும் என்ன எப்படி வரும் சமத்துவ நாள் பல ஆயிரம் ஆண்டுகளை கல்வி பல ஆயிரம் ஆண்டுகள் கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தில் வந்திருக்கேன் எங்கள் சிற்றூர்ல அரண்யூருங்கிற கிராமத்தில் அஞ்சாவது பட்டதாரி நான் அப்ப எத்தனை ஆண்டுகளாக மறுக்கப்பட்டது எங்க அப்பாவுக்கு கையெழுத்து போட தெரியும் எங்க அம்மாவுக்கு அதுவும் தெரியாது நாங்கள் படிச்சு கத்து கொடுத்தோம் அந்த குடும்பத்தில் இருந்த வந்த மகன் நான் தான் அந்த வழியை பேசணும் புரியுதா வேற பத்தி பேசினது வந்து ஆகி உள்ளது அது எங்க சிவா பேசல இவாவுடைய தலைவர் ஐயா கருணாநிதி பேசினத அவர் எடுத்து அன்னைக்கு அவர் பேசும்போது கைதட்டிட்டு அதனால அவர் திருப்பி எடுத்து பேசுற இன்னைக்கு திருப்பி கேள்வி மானம் உள்ள சமூகம் கிளர்ந்து எழுகுறதுனால பிரபாகரம் பிள்ளைகள் கிளர்ச்சி கொண்டு எழுகிறதுனால தமிழ் இளம் தலைமுறையினர் தன்மானத்தோடு நின்று இந்த கழகம் அடிக்குது அன்னைக்கு என்னைய மாதிரி அங்க ஒரு ரெண்டு பேர் உட்கார்ந்து வாயமுடு பாயமூடு திருவாரூர்ல திருவாரூலந்து வந்த நீ என் தாத்தனுக்கு ஏசி போட்டு கொடுக்குறியான்னு கேட்டிருப்பாங்க இப்ப ஆருக்கு இருக்கிறீங்க சரி என்ன ஏத்து பேசி இந்த ஆரையாவது தக்க திரைப்பட கல்லூரி மாணவர்கள் படை என்ற ஒரு ஆவணப்படை எடுத்தாங்க அது கல்லூரி வலையத்துல இருக்கிற அரங்கத்துல திரையிடத்துக்கு முறைப்படி பரிவிஷன் வாங்கினாங்க ஆனா அதோடைய முதல்வர் வந்து தற்போது அந்த படை என்ற சொல் தவறான சொல் என்றதுக்கு அந்த திரைப்படத்துக்கு திரையிடக்கூடாது தடை விரிச்சிருக்காங்க இது பத்தி உங்க கருத்து எனக்கு தம்பிகள் வந்து அந்த வேலை கிழக்கு சமூக நீதி இந்த சாதி ஒழிப்பு தீண்டாமை ஒழிப்பு முற்போக்கெல்லாம் பேசுகிற பேசுகிற இயக்கங்களினுடைய செயல்பாடுகளை பார்க்க அரசினுடைய கிளை இயங்குகிற ஒரு திரைப்பட கல்லூரியில் பறை என்பது தமிழனுடைய கருவி அது சாதிப்பறை எல்லாம் ஆதிப்பறை எங்களுடைய அடையாளம் அந்த இசைக்கருவியை ஒரு தீண்டத்தகாத கருவி அதை அது நிராகரிக்கணும் புறக்கணிக்கணும் ஒரு இலி சொல் என்று கருதுவதை எப்படி ஏற்கிறது உடனடியாக அந்த முதல்வரை பணிமீக்கம் செய்யணும் இந்த திரைப்படத்தை வெளியிட அனுமதிக்கணும்

தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு சொல்றாங்க ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூல் முடிச்சு வீட்டுக்கு போற குழந்தைக்கு இப்படிப்பட்ட ஒரு வன்கொடுமை குடமை சட்டம் இருக்கு ஒழுங்கு இருக்கா சட்டம் யாருக்கிட்ட இருக்குல்ல சட்டம் யாருக்கிட்ட இருக்கு ஒழுங்க விட்டு ஒரு கூட்டத்துக்கிட்ட சட்டம் இருக்கு அதிகமாக அது எப்படி சட்டம் பார்த்தோம் முதன் முதலா இந்த கூட்டம் நடக்கும் போது அடும் தண்டனை வந்திருந்தா அதுக்கப்புறம் கூட பயந்துருக்கும் அப்படியே அப்படியே கடத்தி கொண்டே போகும்போது மாத சங்க மேல எல்லா காவல் நிலையிலையும் புகார் கொடுத்துருக்காங்க இதை வரவேற்கிறேன் மகிழ்ச்சி அடைகிறேன் என்னை எதிர்த்து பெண்களுக்காக நீங்கள் ஏன் போராடலைன்னு கேட்ட என்னை ஏற்று போராடுவதை நான் வரவேற்கிறேன் நீங்கள் எவ்வளவு தான் என்னை எடுத்து போராடினாலும் எவ்வளவு கத்தினாலும் உங்களுக்கு அந்த ஆறு சீட்டு தான் உங்களுக்கு அந்த ஆறு சீட்டு தான் தொண்ணூறு இடத்துல இருந்து தொண்ணூறு இடத்துல இருந்து தெரிஞ்சு இப்போ எதிர்க்கட்சி இடத்துல இருந்து எங்க இருக்கு கட்சின்னு கேட்கற அளவுக்கு தெரிஞ்சுக்கோ புரட்சினா என்னன்னு சொல்லி கொடுத்தீங்க போராட்டம்னா என்னன்னு கத்து கொடுத்தீங்க இப்ப எங்க இருக்கீங்க நீங்க என்ன எடுத்து போராட்ட நிலைமைக்கு தலை